அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற தலைப்பு பகுத்தறிவு இலக்கியங்கள், இராவண காவியம் என்கின்ற பகுதியை பார்க்க இருக்கிறோம். இதை எழுதிய சிறப்புக்குரியவர் புலவர் குழந்தை என்பவர் ஆவார். புலவர் குழந்தை இராவண காவியம் என்கின்ற இந்த அருமையான ஒரு திராவிட சிந்தனை கொண்ட நூலை படைத்திருக்கிறார். ராமன் ராமாயணத்தில் வரக்கூடிய கதை தலைவன். அவனுக்கு மாற்றாக ராமாயணத்தில் வரக்கூடிய ராவணனை பாட்டுடை தலைவனாக கொண்டு அவனுடைய நாடு, அவன் கொண்ட தமிழ் மொழி பற்று ஆகியவற்றை இந்த இடத்தில் மிக அற்புதமாக எடுத்துரைத்திருக்கிறார் நம்முடைய புலவர் குழந்தை அவர்கள். இதனுடைய முதல் பாடல் வருமாறு: ஏடுகை இல்லாரில்லை, இயலிசை கல்லாரில்லை, பாடுகை இல்லாரில்லை, பள்ளியோ செல்லாரில்லை, ஆடுகை இல்லாரில்லை, அதன் பயன் கொள்ளாரில்லை, நாடுகை இல்லாரில்லை, அதன் பயன் கொள்ளாரில்லை என்கின்ற ஒரு அருமையான பாடலை இவர் எழுதியிருக்கிறார். இந்த பாடலின் பொருள் என்ன என்று பார்த்தால், ராவணனுடைய இலங்கை என்கின்ற அந்த நாடு தமிழ் மக்கள் சூழ்ந்து வாழக்கூடிய ஒரு பகுதி. ராவணன் ஒரு தமிழ் மன்னன் என்பதால் தமிழ் மீது அவன் கொண்ட மிகப்பெரிய பற்றை இந்த பாடலின் வாயிலாக வெளிப்படுத்துகிறார். அந்த ராவணனுடைய இலங்கை நகரம் கல்வி மற்றும் கேள்விகளில் சிறந்த ஒரு நாடு என்று ஒரு அற்புதமான செய்தியை வெளிப்படுத்துகிறார். அதற்கு அடுத்து ஏடுகை இல்லாரில்லை. ராவணனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அனைவரும் தமிழ் ஏடுகளை கையில் யாரும் கொள்ளாமல் இருப்பதே இல்லை. எப்பொழுதும் தமிழ் சான்ற நூல்களை அவர்கள் அறிவோடு வைத்து கொண்டிருப்பது அவர்களுடைய மரபு. இயல் இசை கல்லார் இல்லை. தமிழ் இசையையும் தமிழுடைய இயலையும் கல்லாத மக்களே அங்கு வாழவில்லை. அனைவரும் தமிழ் பற்றி அனைத்து செய்திகளையும் அறிந்தவர்களே. பாடுகை இல்லார் இல்லை. தமிழுடைய பண்ணை அறிந்து தமிழ் பாடல்களை பாடக்கூடிய அனைவரும் தமிழ் இசையை அறிந்தவர்களாகவே இருந்தார்கள். பள்ளியோ செல்லார் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய அனைவரும் பள்ளி என்கின்ற அந்த உன்னதமான இடத்திற்கு சென்று கல்வியை போற்றி கல்வியை கற்றவர்களாகவே இருக்கிறார்கள். ஆடுகை இல்லாரில்லை, அதன் பயன் கொள்ளாரில்லை. ஆடுகை என்றால் நடனம். இசையோடு கூடிய அந்த நடனத்தை தமிழோடு கற்றவர்களாகவே அந்த ஊர் மக்கள், இலங்கை வாழ் மக்கள் இருக்கிறார்கள். நாடுகை இல்லாரில்லை, அதன் பயன் கொள்ளாரில்லை. அங்கு இருக்கக்கூடிய அந்த நாட்டில் வாழக்கூடிய அனைவரும் தமிழின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் உன்னதமான பணியை செய்து கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த முதல் பாடல் வாயிலாக புலவர் குழந்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார். அடுத்து இரண்டாவது பாடல், தமிழென இருக்கண் பார்வை, தமிழென உருவப் போர்வை, தமிழென உயிரின் காப்பு, தமிழென உளவே மாப்பு, தமிழென உடைமை பெட்டி, தமிழென உயர்வு பட்டி, தமிழென உரிமை என்ன தனித்தனி வளர்ப்பர் மாதோ என்ற அந்த இரண்டாவது பாடல். தமிழ் எங்கள் கண்களிலிருந்து வரக்கூடிய பார்வையை போன்றது. தமிழ் எங்கள் உடலில் போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய போர்வை அல்லது ஆடையை போன்றது. தமிழ் எங்கள் உயிரின் காப்பு, எங்கள் உயிரை காக்கக்கூடிய கருவியே தமிழ்தான். தமிழென உளவே மாப்பு. அந்த தமிழ் என்கின்ற அந்த சிந்தனையை நினைத்தாலே எங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறது. தமிழென உடைமை பெட்டி, தமிழென உயர்வு பட்டி. தமிழ் எங்கள், அதாவது நம்ம பெட்டிகளில் நகை, பணம், உடைமை பொருட்களை எல்லாம், சொத்துக்களை எல்லாம் வைத்திருப்போம். அதுபோல பெரும் செல்வம் எங்கள் அந்த செல்வம் நிரம்பிய பெட்டியைப் போல தமிழ்தான் எங்கள் செல்வம் என்று ரொம்ப அழகாக எடுத்துரைக்கிறார். தமிழ் என உரிமை, தமிழ்தான் எங்களுடைய உரிமை என்ன தனித்தனி வளர்ப்பர் மாதோ. இதுதான் தங்களுடைய வாழ்க்கை என்று, தமிழ்தான் எங்களுடைய அனைத்தும் என்று வாழக்கூடியவர்கள் அங்கு வாழக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்கள், அதாவது ராவணனின் நாட்டில் வாழக்கூடிய தமிழ் குடிகள் என்று இரண்டாவது பாடலில் அருமையான கருத்தை எடுத்துரைத்துள்ளார். மூன்றாவது பாடல், நாடெல்லாம் புலவர் கூட்டம், நகரெல்லாம் பள்ளி ஈட்டம், வீடெல்லாம் தமிழ்த்தாய் கோட்டம், விழவெல்லாம் தமிழ் கொண்டாட்டம், பாடலாம் தமிழின் தேட்டம், பனையெல்லாம் தமிழ் கூத்தாட்டம், மாடெல்லாம் தமிழ்ச் சொல்லாட்டம், வன் தமிழகத்து மாதோ என்கின்ற மூன்றாவது பாடலில் பார்க்கும்போது மிக அருமையாக நாடெல்லாம் புலவர் கூட்டம், இலங்கை நகர் முழுவதும் தமிழை கற்று தேர்ந்த புலவர் கூட்டம் தமிழை ஆய்ந்து தமிழை வளர்த்து கொண்டிருந்தார்கள். நகரெல்லாம் பள்ளி ஈட்டம், அந்த நகரம் முழுவதுமாக பள்ளிக்கூடங்களால் நிரம்பிய நகரமாக இருந்தது. அங்கே கல்வி சாலைகள் செழித்தோங்கி இருந்தன. பள்ளிக்கூடங்களுக்கு கல்வியை கற்க, தமிழை கற்க மாணவர்கள் எப்பொழுதும் சென்று கொண்டே இருந்தார்கள். வீடெல்லாம் தமிழ்த்தாய் கோட்டம், ஒவ்வொரு வீட்டிலையும் தமிழ் தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் வீடே கோயிலாக மாறின. விழவெல்லாம் தமிழ் கொண்டாட்டம், எங்கெல்லாம் இலங்கையில் தமிழ் விழாக்கள் நடந்து, திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவையெல்லாம் தமிழ்த்தாய் இருக்கக்கூடிய தமிழின் கொண்டாட்டமாகவே இருந்தன. பாடலாம் தமிழின் தேட்டம், அங்கே இருக்கக்கூடிய மேன்மைகள் அனைத்தும் தமிழ் மொழிக்கே கிடைத்து கொண்டிருந்தன. பனையெலாம் தமிழ் கூத்தாட்டம். வியல், அங்கு விளையக்கூடிய வேளாண்மை நிலங்கள், அதில் கூட தமிழ் கூத்தாட்டம், தமிழின் பண்ணை இசைத்து உழவர்களும் வேளாளர்களும் மகிழ்ந்து பாடி ஆடி கூத்தாடி கொண்டிருந்தார்கள்.